நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய துலாம் ராசிக்கான 2025ஆம் ஆண்டுக்கான சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறாரு. உங்கள் துலாம் ராசிக்கு 6ஆம் இடம், நல்ல அருமையான ஸ்தானம். அதே போல குரு பகவான் இதுவரைக்கும் அஷ்டம குருவா இருந்தவர் இப்போ அந்த 8ஆம் இடத்துல இருந்து விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு குருவா போறாரு மே 14ஆம் தேதி. அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து இப்போ பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு கும்பத்துக்கு வராரு. கேது பகவான் 12ல இருந்தவர் 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு மே 18ஆம் தேதி. ஸோ ஒரு ஓவராலா கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா, ஒரு பேலன்ஸ் ஷீட் போட்டு பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு பார்த்தோம்னா, அது சித்திரை ஆகட்டும், சுவாதி ஆகட்டும், விசாகம் ஆகட்டும். இதுல சுவாதி வந்து கொஞ்சம் டாப் டக்கர் தான். ஏன்னாக்கா இந்த ராகு பகவான் கேது பகவான் பொசிஷன் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னாக்கா 5ல ராகு 11ல கேதுன்றது ஒரு அருமையான ஆஸ்பெக்ட். அதனால வந்து சுவாதி வந்து ராகு பகவானுடைய சாரம் வாங்குற ஒரு நட்சத்திரம்ன்றதுனால அது கொஞ்சம் லீடிங்லேயே இருக்கும். நிறைய நற்பலன்கள் அதுக்கு இமீடியட்டா கை மேல கிடைக்கும் சுவாதிக்கு. அடுத்தடுத்த இடத்துல விசாகமும் சித்திரையும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்ன அப்படின்னாக்கா,
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா, ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தா என்ன அனுபவி ராசான்னு அனுப்பி வச்சான். உலகம் எந்த கைகளிலே, சுருளும் பணமும் பைகளிலே, நேரம் வந்தாலே நான் ராஜா, புது வருஷம் தானே நான் பேஷா, உல்லாசம் சல்லாபம் எல்லாமே பரசேதா.
என்னங்க இப்படி போயிட்டு இருக்குது? இது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசிக்கு
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இந்த மாதிரி சும்மா நச்சுன்னு சொல்லிக்கிற மாதிரி மப்பு மந்தாரமா கொத்து கொலையுமா 2025 உங்களுக்கு இருக்குன்னா ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா துலாம் ராசிக்காரங்க கலா ரசிகன், எப்பவுமே எதையுமே ரசிச்சு ருசிச்சு செய்யறதுல உங்க துலாம் ராசி தராசு சின்னத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். எல்லாமே டபுள் தான் உங்களுக்கு. ஒரு சிங்கிள்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க அவ்வளவு சீக்கிரத்துல திருப்தி அடையவே மாட்டீங்க.
ஒண்ணு முடிச்சிங்க அப்படின்னாக்கா இன்னொன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு காஃபி சாப்பிடுவீங்க, உடனே இன்னொரு காஃபி சாப்பிட்டாதான் உங்களுக்கு ஒரு சாப்பிட்ட எஃபெக்டே இருக்கும். ஒரு ஜூஸ் சாப்பிடுவீங்க, இன்னொரு ஜூஸ் அது ஃபுல்லா குடிக்கிறீங்க, இல்ல கொஞ்சமாவது இன்னொரு ஜூஸ்ல வாயை வச்சாதான் கொஞ்சம் அந்த உள்ள தொண்டைக்குள்ள இறங்கினாதான் உங்களுக்கு அது திருப்தியா இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ரெண்டா. முதல் வாட்டி உங்களுக்கு இன்னும் சொல்ல போனாக்கா திருப்தியே இருக்காதுன்னு கூட சொல்லலாம். ரெண்டாவது வாட்டினா உங்களுக்கு வந்து ஒரு பரம திருப்தி, அந்த சரீரம் கட்ட வேகிறதுன்றது அந்த ரெண்டாவதுல தான். அதனால ஏன்னா கலா ரசிகன், அதாவது உங்களை நீங்களே செதுக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே துலாம் ராசிக்காரங்க இருப்பீங்க. அதே மாதிரி நேர்மைக்கும் நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போனவங்களும் துலாம் ராசிக்காரங்க தான். எல்லாமே கரெக்டா இருக்கணும், எல்லாமே ப்ராப்பரா இருக்கணும். நம்மளை நம்பி வந்தவங்களை நம்ம தான் காப்பாற்றணும். நம்ம நம்பி வந்தவங்களுக்கு நம்ம தான் ஒரு ஷீல்டு மாதிரி இருந்து அவங்களுக்கு பொறுப்பா ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கணும். அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு நம்பி ஒரு வேலையை கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டா பொறுப்பா செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்துல பார்த்தாலுமே துலாம் ராசிக்கு வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடமை உணர்ச்சி, பொறுப்பு உணர்ச்சி அதிகம். அதே சமயத்துல வந்து நண்பர்களும் அதிகம். கொஞ்சம் ஜல்சா மேட்டரு கொஞ்சம் மனசு ஈடுபாடு, அந்த போக்குவரத்து அதிகமும் கொஞ்சம் அதிகம் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2025 அடிச்சு தூள் படத்துல சூப்பரா டாப் டக்கர் டபிள்யூவா இருக்குங்க, பிரச்சனையே கிடையாதுங்க. துலாத்துக்கு யோகக்காரர்கள் சனி 6ல, அதனால வறண்டு காஞ்சி கிடக்கிற இல்லத்துல பாலாறும் தேனாரும் ஆறாக ஓடி உள்ளத்துல குதூகலம் கூடும் காலமே 2025 உருவாகுமே. அதோட ஓடி போனவனுக்கு 9ல குரு, அந்த 9க்கு 9 உங்க துலாம் ராசி வந்ததால ஊரை விட்டு ஓடினவனும் இருள ஒளிஞ்சு கிடந்தவனும் இனி ஒளி விளக்கா வெளி உலகத்துல ஜொலிக்கிற நேரம் வந்துருச்சு. பஞ்சமராகு லாபக்கேது, அந்நிய மொழி மத ஜாதி இன பெண்ணாலே ஆண்களுக்கும், அந்நிய மொழி மத ஜாதி இன ஆண்களாலே பெண்களுக்கும் டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை திருப்புமே தூக்குமே பாரு. அதோட 6ல சனி, 9ல குரு, 5ல ராகு, 11ல கேது. மொத்தத்துல தராசுக்கு ரெண்டு வழியில சரிக்கு சரி வெயிட்டான ஜாக் பாட்டு தான் பிறக்க இருக்கிற 2025ல. குரு பார்வை 9ஆம் இடத்துல இருந்து குரு பார்வை உங்க ஜென்ம ராசியை பார்க்கிறாரு. 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. மூன்றுமே ஒரு முக்கியமான போர்ட்போலியோங்க. இந்த 3 இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த 2025 பாத்தீங்கன்னாக்கா சூப்பரோ சூப்பர். எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்றதே கிடையாது. இப்பவே அதோடைய ரியாக்ஷன் இண்டிகேஷன் தான் ஒரு சிலருக்குன்னா காட்டுது. அதே மாதிரி சனி பகவான் பயிற்சி 6ஆம் இடம். சனிக்கு the best பிளேஸ்ன்னு பாத்தீங்கன்னாக்கா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். ஸோ இந்த 6ஆம் இடம் உங்களுக்கு இப்ப நச்சுன்னு வந்து மாட்டிக்கிச்சு. அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா சனி பகவான் வந்து சனி பகவானுக்கு துலாம் ராசிக்கு இப்ப 6ஆம் இடம், துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான்.
இப்போ சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா, சனி பகவான் அண்ட் சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட்ஸ், அதாவது நட்பு கிரகங்கள் ரெண்டு பேருமே, நண்பேண்டா அந்த ரேஞ்சு ரெண்டு பேருமே. ஸோ ஆறாம் இடத்துல வந்து மற்ற ராசிக்கு தான் வந்தாங்கனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் விருச்சிக ராசிக்கு வந்தாலோ, சிம்ம ராசிக்கு வந்தாலோ, கடக ராசிக்கு வந்தாலோ, அந்த ஆறாம் இடத்துல வந்தாலும், மூணாம் இடத்துல வந்தாலும், 11ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாலும் ஓரளவு தான் நன்மைகள் இருக்கும். பட் இந்த சனி பகவான் உங்க ராசியான சுக்கிர பகவான் ஃப்ரெண்ட்லி காம்பினேஷன் அப்படின்றதுனால இது வந்து சூப்பரா இருக்கும். ரொம்ப ஒரு அதாவது 100% பாத்தீங்கன்னாக்கா 90% 95% நன்மைகள் எதிர்பார்க்க கன்ஃபார்மா அந்த ரேஞ்சில் இருக்கும், அந்த அளவுல இருக்கும், பிரச்சனையே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு இப்போ வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு. பத்தாவதுக்கு சனி பகவான் அந்த ஆறாம் இடத்துல வந்து அவர் கூட இருந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானுடைய வீடு மூலத்திரிகோணஸ்தான வீடான கும்பராசிக்கு ராகு பகவான் வராரு. சனி பகவானோடு இந்த ராகு பகவான் அந்த மூலத்திரிகோணஸ்தான கும்பராசிக்கு வரதுனால, ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானம், போன ஜென்மத்துல நம்ம பண்ண புண்ணியங்கள் தானே இந்த ஜென்மத்துல நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஜென்மத்துல நம்மளை ஓட வைக்குது அப்படின்னாக்கா போன ஜென்மத்துல நம்ம வந்து புண்ணியங்கள் எதுவும் பண்ணலன்னு தானே அர்த்தம். இதுதான் மேட்டர். அப்ப இந்த ஜென்மத்துல நம்ம புண்ணியம் பண்ணணும்னாக்கா அடுத்த ஜென்மத்துக்கு மறுபிறவிக்கு வந்து புண்ணியத்தை தேடிக்கிற மாதிரி தான் அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப போன ஜென்மத்துல பண்ண புண்ணியங்களின் அளவீடுகள், அந்த அளவுகள், அதனுடைய வெளிப்பாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல ஒரு எதிர்பாராத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு வந்து கை கொடுத்து தூக்கும். அந்த மாதிரிதான் நம்ம நண்பருக்கு பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஐடில நிறுவனத்துல இருந்தாரு, நல்லா போயிட்டு இருந்தது. வயசு வந்து ஒரு 44 வயசு ஆயிடுச்சு. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு 14 வருஷம், அதுல 10 வருஷம் பொறுத்து தான் பாப்பா பிறந்தது. இப்போ குழந்தைக்கே பாத்தீங்கன்னாக்கா ஒரு 3 வயசு 3 வயசு ஆகுது. மனைவி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய எஜுகேஷன் கிடையாது, வந்து ஒரு லவ் மேரேஜ். இன்னும் நான் சொல்ற அந்த நண்பர் பாத்தீங்கன்னாக்கா 44 வயசு பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு ஃபார்வர்ட் கிளாஸ் பிராமின்னு வச்சுக்கலாம். அந்த அம்மா பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட். வீட்டோட எதிர்ப்புனா மீறி கல்யாணம் பண்ணாரு. கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ஐடில இருந்தாரு. வீட்டுல எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. எப்படி நம்ம ஒரு ஐராத்து பையன், நீ போய் எப்படி வந்து ஒரு எஸ்சி பொண்ணை கட்டலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதை பத்தியுமே கவலைப்படல. தனியா போயிட்டாரு. வாடகை வீட்டுல இருந்தாரு. நம்ம கிட்ட அப்பப்போ ஜாதகம் பார்ப்பாரு. என்ன சார் என் ஜாதகம் இப்படி ஆயிடுச்சு சார், எல்லாருமே வந்து பேச மாட்டேங்கிறாங்க சார், கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு தெரியாத என்னை பேத்த தாய் பேசுறா சார், அப்பா பேசுறாரு சார், அவங்க எல்லாருமே பயப்படுறாங்க, அவங்களாம் நல்லா நம்ம ஆளுங்களே கல்யாணம் பண்ணிட்டு ஐயங்கார் ஐயங்காரையே கட்டிக்கிட்டு கௌரவமா சொல்லிக்கிற மாதிரி நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்துகிட்டு இருக்காங்க சார். நான் ஒருத்தன் தான் இவ்வளவு லவ்ஸ் வந்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன் சார். நான் குழந்தையும் பிறக்காம இருந்தது. ஆனா நீங்க குழந்தை பிறக்கும்னு சொன்னீங்க, கன்ஃபார்மா பிறக்கும் கன்ஃபார்மா பிறக்கும் நீங்க. நானும் ஒரு 5-6 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கிறேன், பொறுமையா இரு, இன்னும் ஒரு 2-3 வருஷம் போகணும்னு சொன்னீங்க.
ட்ரீட்மெண்ட் எதுவும் நான் எடுக்கல, நான் நேச்சுரலா தான் இருந்தேன். நான் கரெக்டா வந்து குழந்தை பிறந்துருச்சு. போன 23 எண்டுல கார்த்திகை மாசம் குழந்தை பாப்பா பிறந்துட்டா. நல்ல மேட்ரு. ஸோ இப்போ இப்படிதான் இருக்குது சார். ஆமா சாமி, உங்களுக்கு லவ் மேரேஜ் தான் அமைப்பு, வேற ஒன்றும் பண்ண முடியாது சார். அதெல்லாம் சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு சார். இப்போ வீடு வாங்குற அமைப்பு எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாரு. வீடு வாங்குற அமைப்பு அமோகமா இருக்கு, பேஸா இருக்கு, சூப்பரா இருக்குது அப்படின்னு சொன்னேன். போன வருஷம் முயற்சி எடுத்து, ஏன்னா ஒய்ஃப் வேற கன்சீவ் ஆயிட்டாங்க, பாப்பா பிறக்கிற நேரம், அதனால சொந்த வீட்டுல பாப்பா பிறக்கட்டும்னு இவர் என்ன பண்ணாருனாக்கா ஒரு 52 லட்ச ரூபாயில ஒரு பிளாட்டை கமிட் பண்ணிட்டாரு. கையில இந்த சேவிங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு 35 லட்ச ரூபாய் லோன் போட்டு எல்லாம் பண்ணியிருந்தாரு. கரெக்டா போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தாக்கா ஆபீஸ்ல வந்து ஏதோ இந்த ஆட்குறைப்பு நார்மலா இந்த மந்த் எண்ட்ல பண்ணுவாங்க. அது இந்த அக்டோபர் மாசமும் எப்பவும் வந்து கொஞ்சம் சிவியரா பண்ணி, இவர் ஏற்கனவே இவங்க மேல சரியான ஒரு ட்ராக் ரெக்கார்டு வந்து கொஞ்சம் சரியா இல்லை இவர் மேல. பட் இவர் வந்து கரெக்டான ஆளு, இவர் கரெக்டான ஆளு, அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காருன்றதுனால இவர்கிட்ட எல்லா வேலையும் கொடுத்து இவரை ரொம்ப குனிய குனிய கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. இவரு ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை இழந்து கொஞ்சம் கொடுத்த வேலையை மட்டும் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வேலைனா வந்து இல்ல சார் சரியா வரா சார் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசி அப்படி டிப்ளமேட்டிக்கா அப்படி போயிட்டு இருந்தாரு. இவரையும் தூக்கி சாக் பண்ணிட்டாங்க, இவரையும் அனுப்பி விட்டாங்க. என்னடா இந்த மாதிரி இருக்குது அப்படின் போது நமக்கு உடனே ஒரு ஃபோன் அடிச்சிட்டாரு. கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும், உங்களுக்கு நல்லா இருக்கும், துலாம் ராசி பிரச்சனையே கிடையாது, சுவாதி அவர் சூப்பரா இருக்கும், கவலைப்படாதீங்க, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங் பாயிண்ட் நடக்கும் பாருங்க அப்படின்னா. அதாவது அவரோட மனைவி வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருசா படிக்காதவங்க, +2 தான் படிச்சவங்க, ஒரு இசை சமூகம் சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய ரிலேட்டிவ்ல அவங்க சைடு பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து பெரிய லெவல்ல வந்து பெங்களூர்ல இருந்துகிட்டு இருக்காரு. அவரு இந்த மெட்ராஸுக்கு பாத்தீங்கன்னாக்கா மெட்ராஸ்ல இருக்கிற ஒரு ஐடி நிறுவனத்துக்கு இந்த அம்மா இந்த பொண்ணு மூலமா இது போன்ல வந்து அழுதுருக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி அழுது அழுது நான் பண்ண உடனே அவங்களோட சப்போர்ட் ஃபுல்லா இருக்கு. மனைவி சைடு சப்போர்ட் இவங்களுக்கு இருக்குது. சப்போர்ட்னா என்ன, ஒரு மாரல் சப்போர்ட் தான், பெருசா பைசா உதவி பண்ற அளவுக்குலாம் இல்ல. பட் இந்த மாதிரி மாரல் சப்போர்ட் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாருனாக்கா, அப்படியா சரி ஒண்ணும் இல்லை, அவரோட சிவி வந்து நமக்கு அனுப்பி விடுமா அப்படின்னு சொல்லி அந்த ரெசியூம் இந்த அம்மா அனுப்பி விட்டு, இதெல்லாம் இவருக்கு தெரியாமே அந்த பொண்ணு அந்த அம்மா பண்ணியிருக்காங்க. அனுப்பிவிட்டு பார்த்தாக்கா அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துருச்சு. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இவருக்கு ஷாக். அப்பதான் அந்த வீட்டுல சொன்னாங்க. போனாரு. சொல்லும்போது போகும்போது போறது மட்டும் நம்மகிட்ட கேட்டு போனாரு. கன்ஃபார்மா நல்லது நடக்கும் போங்க அப்படின்னா. அது பெரிய நிறுவனம் ஆச்சு சார் அப்படின்னாரு. நீங்களும் பெரிய ஆள் தான் சாமி போங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வேலையை விட்டு ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பெரிய நிறுவனத்துல அதை விடவே நல்ல ஒரு ஹைக்கான ஒரு சேலரியில வேலை கிடைத்தது. எப்படி சார் சொன்னீங்க அப்படின்னாரு. எல்லாம் வர இருக்கிற புறக்க இருக்கிற அந்த 2025 எஃபெக்ட் தாங்க. மழை வர்றதுக்கு முன்னாடி சாரல் அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுத்த வருஷத்துக்கான பயிற்சிகள் மார்ச் மேல நடக்க இருக்கிற 4 மேஜர் பிளானட்ஸுடைய ரியாக்ஷன்ஸ் இப்பவே காட்டணும் உங்களுக்கு. ஒரு 3 மாசம் 4 மாசம் முன்னாடி காட்டணும், அது உங்களுக்கு காட்டிடுச்சு. ஸோ இப்படி இருக்குது. ஸோ அதனால
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
லவ் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா கல்யாணம் ஆகும். அதுக்கப்புறம்
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.
அந்த ரேஞ்ச் தான்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
பாருங்க, வீடு வாங்கிட்டாரு. வீடு வாங்கினாரு, வேலை போச்சு. வேலை போன ஒரு வாரத்துல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வேலையே கிடைச்சிருச்சு, அதோட ஹைக்கான சம்பளத்திலேயே கிடைச்சிருச்சு. இப்போ சொல்றாரு, வீடு கிரக பிரவேசத்துக்கு எல்லாமே வந்தாங்க சார் வீட்டுல இருந்து அப்படின்றாரு. அதாவது வந்து யாரை கட்டினாலும், எந்த ஜாதியில பொண்ணு கட்டினாலும், அதாவது உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த ஜாதியிலையும் தாழ்ந்தவர்கள் உண்டு, தாழ்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற தாழ்ந்த ஜாதியிலையும் உயர்ந்தவர்கள் உண்டு அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து, நம்ம ரெகுலரா சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால இவங்க ஜாதியை பார்த்துக்கிட்டு இருந்தவங்கன்னா இப்ப வீட்டை வாங்கிட்டு வேலையும் நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டவங்கன்னா எல்லாம் கிரக பிரவேசத்துக்கு அட்டன் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? அதனாலங்க ஜாதி செகண்டரி தாங்க, நம்ம ஸ்டேட்டஸ் தாங்க மெயின். ஃபர்ஸ்ட் நமக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒரு வேலை இருந்தாலே போதுங்க. அது வந்து வட்டி கடையா இருந்தாலும் சரி, குட்டி கடையா இருந்தாலும் சரி, ரோட்டோர கடையா இருந்தாலும் சரி, எந்த கடையா இருந்தாலும் சரி, அது கூர்க்கா உத்தியோகமா இருந்தாலும் சரி, இல்ல சிஇஓ உத்தியோகமா இருந்தாலும் சரி, உத்தியோகம் புருஷ லட்சணம். கூடவே வந்து இன்னைக்கு வீடுன்றது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப எசென்சியல் ஆயிடுச்சு. மெட்ராஸ்ல வந்து வாடகை வீடு வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வாடகை வீடு வாங்கணும்னா அதுக்கு ஒரு அமைப்பு வரணும். அது இவருக்கு வந்துருச்சு நம்ம சாமிக்கு, ஐயங்காருக்கு. ஸோ இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க. 2025ஆம் ஆண்டின் எஃபெக்ட் இப்பவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, காட்டிடுச்சு. இதுதான் மேட்ரு. அதனால பிரிஸ்கா இருங்க. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல நீங்க துலாம் ராசிக்காரங்க இருக்கீங்க, தராசு இருக்குது அப்படின்னாலே no doubt in all matters. Not only வீடு வாங்குறது, not only marriage நடக்கிறது, not only பிரிந்தவர் சேர்றது, அதுல மட்டும் இல்லை. ஔவையாரே சொல்லிட்டாங்க, சேருவது இனம் மாறுவது மனம் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் வேற விஷயம். எஜுகேஷன் என்று சொல்லப்படுகின்ற படிப்பு, கல்வி, வேள்வி, கடல் கடந்து போய் உத்தியோகம் பார்க்கறது, எல்லாத்துக்குமே நினைச்ச பொண்ணை கரம் பிடிக்கிறது, கை பிடிக்கிறது, எல்லாத்துக்குமே. அதனால எல்லாத்துக்குமே ஏற்ற ஆண்டு 2025 உங்களுக்கு நம்பர் 1 இருக்குது துலாம் ராசிக்கு. பயன்படுத்திக்கங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.
சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார். சார், உங்களால்.